வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திற்பரப்பு நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த திற்பரப்பு நீர்வீழ்ச்சி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கிறது. திற்பரப்பு என்ற ஊரில் தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது வந்து குமரி குற்றாலம் என்று அழைக்கப்படுகிறது. கோதை ஆறு விழுகிற இந்த இடத்துல வந்து ஒரு சிவன் கோவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து பாண்டியர்கள் குறித்த 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு இருக்கிறது. கீழ்ப்பகுதி வட்டமாகவும் மேல்புறம் வந்து கூம்பு வடிவிலும் வந்து அமைந்துள்ளதுன்னு கூட சொல்லலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் வந்து ஒன்றாகவும் இந்த இடம் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரந்து விரிந்த பார்வையை வந்து தரும் ஒரு திற்பரப்பு அழகும் புனிதமும் ஒன்று கூடிய இடம் என்று சொல்லலாம். இங்கு வந்து புனித அருவியும் பச்சை மாலையும் கோதையாறும் நம்மளை வந்து வசீகரித்து கொள்ளக்கூடிய ஒரு அழகின் தொட்டில்கள் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சென மின்னி தெரித்து விழும் என்று சொல்லலாம். இந்த அருவி வந்து பார்த்திங்கன்னா பார்வைக்கு வந்து விருந்தளிக்கிறதா. தரையில் வந்து கொட்டும் அருவி வந்து தலையில் முட்டும் போது வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். நீராடி மகளை வந்து ஒரு திற்பரப்பு திகையூட்டும் அனுபவமும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து வர்றதுக்கு தயாராக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு நிறைய இடங்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்கும். ஆனால் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மள்கிட்ட வந்து சிக்கல், பண சிக்கல், அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கிறதால போக முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் வந்து அந்த இடங்களை பற்றி அறியணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்வலர்கள் வந்து இருப்பாங்க. அந்த வகையில் தான் இந்த கிறிஸ்டி முழுக்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்களை வந்து தர்றதுக்கு நானும் தயாராக இருக்கேன். ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்த கிறிஸ்டியை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.